ஏன்னா எனக்கு தேவை இருக்குது எனக்கு எனக்கு மழை எப்ப வரு மலை நம்பி வாழ்றதுனால நல்ல மழை வயல் சிறப்பா பண்ணி பண்ணிருப்போம் அப்போ காலத்தை அறிஞ்சிருச்சா தான் முன்கூட்டி நம்ம திட்டமிட்டு நமக்கான வேளாண்மையாகட்டும் நமக்கான வாழ்வியல் ஆகட்டும் நம்ம முன்கூட்டியே திட்டமிட முடியும் காலம் எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு இப்ப ஒரு கொடை வைக்கிறவ மே பண்ணு அப்படின்னா அவனுக்கு எப்ப மழை காலம் தெரிஞ்சா தானே பண்ண முடியும் அப்ப மழை காலம் எப்ப வருதுன்னு அவனுக்கு தெரியணும்ல அப்ப அவங்களுக்கு இப்ப எல்லா தரப்பட்ட மக்களுக்குமே காலமருதல் ரொம்ப ரொம்ப முக்கியமானது அந்த காலத்தை எப்படி அறிஞ்சுக்கிறாங்க அதுலயுமே வேளாண்மைக்கு எப்படி பட்டம் பருவம் பார்த்து தெரிஞ்சுக்கிறாங்க அப்படிங்கறக்கு அடிப்படை விஷயமே வந்து காலம் அறிதலுக்கான நாட்காட்டி இதை வச்சுதான் நாங்க வந்து ரெயின் போர்காஸ்டிங் பண்றோம் இது காலங்காலமா ஆயிரத்தி எட்நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி இது பின்பற்றிட்டு வந்திருக்காங்க பிற்காலத்துல இது வள இப்போ இப்ப இதுல மூணு கம்பம் இருக்கிறோம் இல்லையா இந்த கம்பத்தோட நிழல் அந்த கம்பத்து மேல ஒழிஞ்சுன்னா சித்திரை ஒண்ணு அதாவது இதுதான் இத பூமத்திய ரேகை சரிங்களா இந்த அதாவது நம்ம பூமத்திய ரேகை நம்ம பூமியில எங்க இருக்கு அதாவது மால்தீவ்ஸ் மால்தீவ்ஸ் தான் சென்டர் பிளேஸ் சரிங்களா இங்கிருந்து இந்த சைடு இருபத்தி மூன்றரை டிகிரி இந்த சைடு இருபத்தி மூன்றரை டிகிரி தான் இந்த மொத்த பூமியிலேயே சமநிலை உள்ள காலம் அப்போ சமநிலையா இங்கே விழுகிற இடந்தான் அந்த சித்திரை ஒன்றுங்கிறது சூரியன் இங்கு இருக்கும் பொழுது சித்திரை ஒன்று வைகாசி ஒன்று ஆணி ஒன்று ஆடி ஒன்று இதுக்கு மேலே போகாது ஆவணி புரட்டாசி ஐப்பசி கார்த்திகை மார்கழி தை மாசி பங்குனி சித்திரை இப்ப சூரியன் ஆறு மாதம் இப்படி பயணிக்கிறது தட்சணாயணம் இப்படி பய பயணிக்கிறது உத்தராயணம் இப்ப எந்த இடத்துல தெரியுங்களா இன்னைக்கு ஐப்பசி அஞ்சு இந்த இடத்துல இருக்கு ஆனா இன்னும் நீங்க புரட்டாசியில் இங்க இருக்கிறீங்க புரியுதுங்களா அப்போ இது இதை மையமா வச்சுதான் காலங்காலமாக நமக்கு நாட்காட்டி தயாரிக்கப்பட்டது சூரியன் இங்க இருக்கும் பொழுது சித்திரையொடன வெயில் வந்து அதிகமா அதனால வந்து பொங்கல் வைக்கிறோம் என்னென்ன போடுவோம் வேம்பு பூ போடுவோம் ஒரு கசப்பு ஒரு இனிப்பு இது போடு இது போடும் பொழுது உடல் வாதப்பெத்த கபத்தை வந்து சமநிலைப்படுத்தும் அதுக்கானது இங்க வரும் பொழுது ஆடி மாசம் ஆடி மாசம் வந்து காற்று பயங்கரமா அடிக்கு அப்பா வந்து மருத்துவத்துக்கான இது வந்து ஆடி மாச கூழு அப்புறம் ஆடி வெள்ளி ஏன் கொண்டாடுறோம் அப்படின்னா அத வெள்ளிக்கோள் வந்து பூமிக்கு பக்கத்துல வந்த என்னது மழை வரும் அப்போ வெள்ளிக்கோளை அதனால தான் ஆடி வெள்ளி கொண்டாடுறோம் புரியுது ஆடி வெள்ளி பிடிக்கிறது அப்போ ஆடி மாசம் நமக்கு விதைப்புக்கு பண்ணணும் ஆடிப்பட்ட தேடி விதை அப்படின்னா அப்ப விதைப்புக்கான மலை வரணுங்கிறதுக்கு வேண்டி வேண்டி வெள்ளிக்கோலை வேண்ட காரணம் தான் ஆடி வெள்ளி கொண்டாடுறது அதுக்கடுத்து பாத்துட்டீங்கன்னா இங்க ஐப்பசி ஐப்பசியில் பாத்தீங்கன்னா இந்த பவுர் அமாவாசைக்கு பக்கத்துல வரும் பொழுது வலி உருவாயிரு அதாவது இப்ப காத்தடிக்குது இப்ப காத்தடிச்சு அதுக்கு பேரு வந்து வெளி காத்து இல்லாம ஆகு புழுக்கமாகுமா உடம்பு சூடாகுமா அப்ப உடம்பு சூடாக இருக்க என்ன பண்ணுவோம் எண்ணெய் தேய்ச்சி குளிப்போம் அதுதான் தீபாவளிக்கு என்ன தேய்ச்சி குளிக்கிறது புரிஞ்சுதுங்களா இதெல்லாம் ஒவ்வொன்றும் மருத்துவத்துக்குரிய அது இப்ப மார்கழி அப்படின்னா மாறி கழிவுறது மாறி கழிஞ்சு குளிர்காலம் ஸ்டார்ட் ஆகும் போது முன்னெறி பெருக்கம் அதிகமாகும் தொற்று நோய் உருவாகு அதனால வரும் குளிர் காலத்தில் தொற்று நோய் பெருக்கத்திலிருந்து நம்மளை காப்பாத்திக்கிறக்காக நம்மளை சுற்றி மூலிகை செடிகளை தொங்க விட்டோம் அதுதான் வந்து காப்பு கட்டுறது உயிர் காப்பு உடல் காப்பு அதற்காகத்தான் காப்பு கட்டுறோம் என்னென்ன போடுறோம் காப்பு கட்டுறது என்னென்ன வைக்கணும் இந்த இதில் வந்து இந்த பூலைப்பூ வந்து அந்த கரெக்டாக இந்த இந்த சமயத்தில் பூத்துருது அப்போ நாங்கள் பண்ணிடுறோம் அப்ப நீங்க பண்ணும் பொழுது அப்ப என்ன பண்றீங்க போகி பண்டிகை கொண்டாடுறீங்களா இந்த இடம் தான் போகி பண்டிகை சங்கராந்தி இன்னும் சங்கர்னா சூரியன் அந்தின்னு முடிவடையிறது அப்ப இதுக்கு மேல நகராது இதுக்கு மேல திரும்பறதுனாலதான் எப்பவுமே இந்த திரும்பும் காலம் இந்த இடத்துல பாத்துட்டீங்கன்னா உடல் ஒரு நிலையிலிருந்து அடுத்த நிலைக்கு தன்னை தவ அமைச்சுக்கு சளி காய்ச்சலை உருவாக்கு தன்னைக்குள்ள இருக்கிற கழிவுகளை வெளியேற்றக்கூடிய காலம் அதனாலதான் அந்த இடத்துல நம்ம சுத்தவத்தமா இருக்கிறக்காக என்ன பண்றோம் ஊட்ட சுத்தப்படுத்துறோம் போகி பண்டிகை கெட்டதெல்லாம் தூக்கி போட்டு சுத்தப்படுத்துறோம் நம்ம எல்லாத்தையும் மூட தூக்கி போறதை விட அதுல நல்லது எது கெட்டது எதுன்னு ஆராய்ஞ்சு பாக்கணும் அப்படிக்கான கல்வியே நமக்கு கொடுக்காம போயிட்டாங்க அப்ப ஆஹ் மறுபடியும் இங்க வரும்பொழுது சித்திர இப்ப இந்த இது கேட்டவாருதான் இப்ப பட்டம் பருவங்கிறாங்க வேளாண்மையில யாரு தோட்டம் வச்சுக்கிறீங்க சொல்லுங்க வைக்கலாம் பட்டம்னா என்ன பருவம்னா என்ன

அதே பட்டம் தான் என்ன அடிப்படை என்னன்னா இந்த ஆடி மாசம் வந்து காத்து திரும்பு காத்து திரும்பி ஏழாவது நாள்ல இல்லையோ ஆறாவது நாள்லயோ மழை பெய்ய அப்படிங்கறது புரிஞ்சுக்கிட்டு கீழ்காற்று மேல் காற்று இருக்குது இந்த மேகம் நகர்றது வேற காற்று கீழ நகர நகர்றது வேற காற்று பன்னெண்டு பன்னெண்டு அடிக்குள்ள இருக்கிற இந்த விஷயங்கள் எல்லாமே பாத்துட்டீங்கன்னா இந்த பூமிக்குரிய காற்று அதுக்கு மேல இருக்கிறது பறவைகளுக்குரிய காற்று மேகங்களுக்குரிய காற்று அந்த மேகம் திரும்புற காற்று அறியறதுக்காக கீழே இருந்து பட்டம் விடுறது பட்டம் வெட்டு நான் காற்றோட போக்கு அறியறது அத பட்டர் பட்டர்ன்னு சொல்றங்கல்ல பட்டர் என்ன பட்டம் இடம் பட்டர் ஒரு அரசன் ஒரு ஆள்பவன் வந்து இந்த வானியல் தெரிஞ்சாதான் மக்கள் வந்து சரியான முறையில வழிகாட்ட முடியும் அந்த அந்த ஒரு விஷயத்துக்காகத்தான் கோயிலுங்கிற ஒரு விஷயமே கட்டப்பட்டது இப்ப கோயில்ல பாத்தீங்கன்னா அத கொடிமரம் கொடிமரம் தானே பேரு கொடிமரம் எதுக்குங்க கொடி மரம் இவங்க கோயில போய் பார்த்தீங்கன்னா செம்புல கட்டி வச்சுக்கிறாங்க அது இல்லை கொடினா கொடி ஆடணும் அப்பதான் காற்றோட போக்குறாங்க கோயில வந்து ஆறு கால பூசைன்னு சொல்றோம்ல ஆறு வேலை வானம் பார்த்து குறிப்பு எடுத்து வைக்கணும் அதுதான் ஆறு பூசை ஆனா சும்மா இங்கேயே மணியாடிட்டு இருக்கிறது இல்லைங்க அப்ப இங்க பாத்து நம்ம குறிப்பு எடுத்து வைக்கிறதுக்காக இந்த ஆறு கால பூசை அதுல வந்து காலப்பூசைன்னு இருக்கும் ஒவ்வொரு கோயிலுக்கு இப்ப இங்க இந்த இந்த இடத்துக்கு காலப்பூசை வந்து எட்டு மணி திருப்பரங்குன்றத்தில் காலையில ஆறு மணிக்கு இது மாதிரி ஒவ்வொரு கோயிலுக்கு இப்போ மணி வந்து எட்டு மணி எனக்கு எனக்கு மலை எப்போ வரும் தெரிஞ்ச மலை நம்பி மலை எப்போ எப்ப தே தேடும் பொழுது இந்த விஷயமா தேர்ந்தெடுக்கும் பொழுது ஆலியா ரவிச்சந்திரன் ஐயா அவர் வந்து இந்த விஷயத்த சொன்னார் நாம அதை வந்து பின்பற்றி அவர் சொன்ன மாதிரி கவனிச்சோம் ஆமாமா எல்லாம் ப்ராப்பரா வந்து அதனோட கம்பத்தோட நெல் மார்ச் இருபத்தி ரெண்டாம் தேதி இப்படி விழுகுங்க இப்ப மார்ச் இருபத்தி ரெண்டாம் தேதியே விழுந்துருதுக்கு நேர்கோட்டில் காம்பஸ் பண்ற வேலை எல்லாமே சூரியன் சொல்லுங்க அது நிலம் விழுகுது அது நம்ம இது பண்ணிக்கலாம் இல்ல நம்ம கா காட்டுக்கு தொந்தரவு இல்லாம இருக்கணும் அப்புறம் இங்கேயுமே தொந்தரவு இல்லாம இருக்கணும் களத்துக்கும் தொந்தரவு இல்லாம இருக்கணும் அதனால இந்த இடத்த தேர்ந்தெடுத்துட்டேன் அடிப்படை என்னன்னா மேற்கு பகுதியுமே கிழக்கு பகுதியும் நல்லா தெரியணும் இது பாத்துட்டீங்கன்னா சூரியனோட நகர கண்டுபிடிக்க இது வந்து நிலவோட நகர்வை கண்டுபிடிக்க சரிங்களா இப்போ ஒரு நாளைக்கு நிலவு வந்து பதிமூணு புள்ளி மூணு டிகிரி நகருது ஆமாங்க சொல்ல போறேன் இப்படி பாதி பேர் பேரு சைடு வந்தீங்கன்னா தான் நான் இங்கேயே சொல்ல முடியும்